வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பிராயச்சித்தம் செய்கிறது அப்படின்னு ஒரு வாசனம் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா இந்த பகவத்கீதையில தான் எடுக்கப்பட்டது. பரிகாரம் பண்றது, இந்த பரிகாரம் பண்றதுங்கிறத வச்சே இன்றைய அறிவுஜீவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆ எதா இருந்தாலும் அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆமா ஆமா பரிகாரம் இருக்குன்னு சொல்றதுக்குன்னே ஒரு சிலர் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா பகவத்கீதையில தான் வருது. பித்ருக்கடன் தேவையில்லைன்னு நேற்று ஒரு காணொலி போட்டேன். உடனே அதை முழுமையாக பார்க்காம தலைப்பை மட்டும் பார்த்துட்டு என் நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்களே என்கிட்ட வம்பளக்கிறாங்க, அது எப்படி தேவையில்லைன்னு சொல்ற. யாருக்கு தேவையில்லைங்கிற ஒரு விவரத்தையே கவனிக்கலை. அதுபோலதான் பிராயச்சித்தம். எல்லாரும் பிராயச்சித்தம் பண்ணிடலாம், எல்லாரும் பரிகாரம் பண்ணிடலாம், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மடத்தனமான செயலை மறுக்கிறான் அர்ஜுனன். எங்க? பகவத்கீதையில நாற்பத்தி ரெண்டாவது பதம் மற்றும் நாற்பத்தி மூன்றாவது பதம், ஒன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது பதம் என்ன சொல்றார்? குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. தெளிவா சொல்லியிருக்கான், ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. யாரால் அழிவுறது அப்படின்னா அந்த குடும்ப கட்டுப்பாடு, அந்த பண்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, அதை யார் வந்து அழிச்சு தேவையற்ற தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கின்றார்கள். அதாவது கள்ள தொடர்பு, உறவுக்கு மாறுபட்ட உறவு, கலாச்சார சீரழிவு, இதெல்லாம் யார் செய்யறானோ அவன் மூலமா இதெல்லாம் கெடுது அப்படின்னு சொல்றான். இந்த ஜாதிய தர்மங்கள், குல தர்மங்கள் இதெல்லாம் சனாதானமாகவே வந்துகிட்டு இருக்கு. சனாதன தர்மம்னு சொல்றது அதுதான். அதாவது பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே வரக்கூடிய ஒரு முறை. அதை தான் வர்ணாசிரமம்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. நாலு விதமான வர்ணங்கள், நான்கு விதமான தர்மங்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கெட்டு குட்டிச்சவராயிடும். அப்படி ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சனாதன தர்ம பண்பாட்டை உடைத்தெறியும் பொறுப்பற்ற சமூக தலைவர்கள் உருவாவார்கள். அந்த சமூகத்திலே குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய மக்கள் வாழ்வினை லட்சியமாக இருக்கக்கூடிய விஷ்ணு வழிபாட்டை மறக்கடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி உண்மை. இன்னைக்கு நாம கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், சமுதாயத்தை முன்னெடுத்து வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் பொறுப்பற்றவர்களாக இருக்கிறார்கள். கேட்டா என்ன சொல்லுவோம்? அடங்கமறு, அத்துமீறு, ஏறி குதி. இதை தவிர இவனுக்கு ஒண்ணுமே சொல்ல வராது. ஏன்? அடிப்படை சித்தாந்த விவரங்களே தெரியாமல் போனது. ஏன் தெரியாம போச்சு? ஏன் மண்ணு ஓ மண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உள்ள வந்ததுனால சுத்தமா எல்லாம் காலியாச்சு. அப்ப இரண்டு தலைமுறைகள் தவறான வழிகாட்டுதல வீணா போனதுனால சனாதன தர்மம்ங்கிறது அழிஞ்சு போச்சு. அடே நாராயணா, இப்படியெல்லாம் நடந்துருண்டா அப்படின்னு தான் அன்னைக்கே வருத்தப்பட்டான் அர்ஜுனன். அது மட்டுமா, அடுத்த பதத்துல சொல்றார். என்ன சொல்றார்? நாற்பத்தி மூன்றாவது பதம். மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கெடுப்பவர் எப்பொழுதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். இந்த இடத்துல இன்னொரு சூட்சுமமான தகவலும் இருக்கு. சீட பரம்பரை வாயிலாக அப்படின்னு ஒரு வசனம் வருது. அதிகாரப்பூர்வமானவர்களிடம் இருந்து மட்டுமே இந்த தகவல்களை பெற முடியும். போற போக்கில் போற வர்றவங்கெல்லாம் சொல்லிட்டு போனால் அது ஏற்றுக்க முடியாது. ஒன்று ஒன்பதான கதைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அது. தன்னுடைய சுய அனுபவத்தை வச்சு எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. இது உண்மை அறிவை பொறுத்து பெறக்கூடிய வழிமுறை. அது மட்டுமில்லை, ஏற்கனவே இது போன்ற அறிவில் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒருவரிடமிருந்து கேட்டு பெறும் வழிமுறையாகும். அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரை அப்படின்னு சொல்றது. அதெல்லாம் இவனுக்கு தெரியுமாங்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. இதுல தான் அர்ஜுனன் கோடிட்டு காட்டுறான். என்ன கோடிட்டு காட்டுறான் அப்படின்னா, மரணத்துக்கு முன் ஒருவன் தான் செய்த பாவ காரியங்களுக்கு பிராயசித்தம் செய்தாக வேண்டும். எப்பொழுதும் பாவ செயல்களில் ஈடுபட்டிருப்பவன் பிராயசித்தம் என்று கூறப்படும் சடங்கினை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யாவிடில் பாவ செயல்களுடைய விளைவுகளை அனுபவிப்பதற்காக கண்டிப்பாக அவன் நரகத்திற்கு செல்வான்.
இப்போ பிராயச்சித்தம் யார் செய்யணும், எதுக்கு செய்யணும் அப்படின்னு தெரியணும். இப்போ எவன் கேட்டாலும் இதுக்கு பிராயச்சித்தம் இருக்குது, இதுக்கு பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அள்ளி விட்டுக்கிட்டு நாட்டில் அலையக்கூடாது. பாவம் செய்திருக்கின்றீர்களா? என்னென்ன பாவம்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, அந்த பாவத்தெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கான பிராயச்சித்தம் செய்து தான் தீர வேண்டும். இப்போ தொட்ட தொண்ணூறுக்கும் பரிகாரம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? சமுதாயம் சரியில்லாதது. சமுதாயம் வீணா போனதுக்கு யார் காரணம்? அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள். இது போன்ற தலைவர்கள் உருவாகிறதுக்கு யார் காரணம்? சனாதன தர்ம முறைப்படி வாழ்வியல் விவரங்கள் கெட்டு போனது. இதெல்லாம் ஆகிடும்னு அன்னைக்கே வருத்தப்பட்டான் அர்ஜுனன். பகவான் கேட்டாரா? பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடுபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.